S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஜெர்சி மாடு சூப்பர் கறவை திறனில் நல்ல உடலமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த அழகான மாடும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. அதிக கறவை திறன் கொண்ட மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதே போல் மாடு நல்ல வளமான உயரமாடாக இருக்கு, உயரமான மாடாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல உடல் அமைப்பில் இருக்குது, நல்ல நீட்டு போக்கில் இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு இது எல்லாத்துக்கும் மேலே இருக்குங்க. மடி நல்லா செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நாலு காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். நாலுமே வளமான காம்புகள் தான், நல்ல பூ காம்புகளாக இருக்குது. அதிக கறவை திறனுக்கு நல்ல மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பதினெட்டு லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு, நல்ல அழகான முகலட்சணமான மாடுங்க. உடல் அமைப்பு எந்த அளவுக்கு நேர்த்தியான உடல் அமைப்பாக இருக்குன்றது வீடியோவில் பார்க்கலாங்க. மடி இன்னும் செம்மையாக எடுக்கும். மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு இறங்க ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த லூஸாக இருக்கிற பையெல்லாம் செம்ம டைட்டாக மாறிடும், நல்ல பெருமடியாக எடுத்து மாடு கண் எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. மாட்டோட உடலமை பார்த்தீங்கன்னா தெரியும், இது நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாங்க. அதே டயத்துக்கு மாடு நல்ல ஃபேட்டசனும் கொடுக்கும், அதிக கறவை திறனும் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை அதிக கறவை திறனோட நல்ல மாடு பார்க்குறீங்க, நல்ல கலர் பேட்சில் பார்க்குறீங்க, அருமையான குவாலிட்டியில் பார்க்குறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இவர்கிட்ட இருந்தும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான், எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. பொதுவாக நீங்கள் மாடு எடுக்கிறீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதி அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க தான் மாட்டை பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. பதினெட்டு லிட்டர் கறவை திறன் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறாருங்க மாட்டின் உரிமையாளர். பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குங்க, மடி குச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. மேவு தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்தது. முக்கியமாக மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு யார் வேணால் கறவை கறந்துக்கலாங்க. கறவைக்கு ஒரு அடி கால் நகர்த்தாது, கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல பொறுப்பான குணமான மாடுன்றாங்க. மடி இன்னும் நல்லாவே எடுக்கும். நீங்கள் மடி லூஸ்லாம் பார்க்கும்போதே தெரியுதுங்க. நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறீங்கன்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். பல் பார்க்கும்போதுங்க பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. நன்றி.